வணக்கம் அன்பிய அன்பர்களே, நம்ம இன்று காணவிருக்கும் பதிவு சகல தோஷங்களும் விலகுவதற்குண்டான மந்திர பிரம்பு முறையை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்கவிருக்கிறோம். அதாவது எல்லாவித தோஷங்களும், அது நம்ம ஜாதக ரீதியாக இருந்தாலும் சரி, அல்லது மிக மிக முக்கியமானது கண் திருஷ்டி. இந்த கண் திருஷ்டியால் மிகப்பெரிய துன்பத்தை நாம் அடைவோம். ஆகவே இப்படி பிறரால் ஏற்படக்கூடிய கண் திருஷ்டி, போராமை, பல ஏவல் பில்லி சூன்யம் என்று சொல்லக்கூடிய மற்ற துஷ்ட சக்திகளால் ஏற்படக்கூடிய எவ்வித தோஷங்களாக இருந்தாலும் சகல தோஷங்களையும் விளக்குவதற்குண்டான மிக எளிய மந்திரம், அதுவும் சிவபெருமானுடைய அற்புத மந்திரத்தை தான் நம்ம இந்த பதிவில் தெளிவாக பார்க்கவிருக்கிறோம். ஆகவே இந்த பதிவினை காணும் நண்பர்கள் இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், நண்பர்களுக்கும் ஷேர் செய்து கொள்ளுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உடனே அந்த பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்திக் கொள்ளுங்கள். அப்பொழுது நான் தொடர்ந்து போடக்கூடிய அந்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷன் பதிவு வந்ததையும் நீங்களும் பார்த்து பயன்பெற முடியும். அதாவது எவ்வித தோஷங்களாக இருந்தாலும் அதை விளக்குவதற்கு முதலில் நாம் காலையில் எழுந்து மலஜல உபாதைகளை கழித்துவிட்டு பிரம்ம முகூர்த்த வேளையில் ஒரு ஐந்து மணிக்கு கூட அமர்ந்து தெற்கு முகமாக நாம் அமர்ந்து கொள்ள வேண்டும். பத்மாசனத்தில் அமர்வது சிறப்பு. இயலாதவர்கள் சித்தாசனமோ அல்லது சுகாசனமோ கூட நீங்கள் அமர்ந்து கொள்ளலாம். ஆக இவ்வாறு அமர்ந்து கொண்டு கையில் உத்ராட்ச மணிமாலையை ஏந்தி சிவபெருமானை, நீங்கள் சிவபெருமானின் உருவத்தையும் மனதில் எண்ணிக்கொள்ளலாம் அல்லது சிவலிங்கத்தையும் மனதில் எண்ணிக்கொள்ளலாம். எண்ணிக்கொண்டு நமசிவாய என்ற இந்த பஞ்சாட்சர மந்திரத்தை ஒரு நூற்றி எட்டு முறை உருவேற்றி பிறகு கற்பூர தீபம் காட்டி வணங்கி எழுந்து கொள்ள வேண்டும். எழுந்துவிட்டு மறுபடியும் மீண்டும் அதே இடத்தில் தெற்கு முகமாக அமர்ந்து கண்களை மூடியபடி மனதிற்குள்ளாகவே சிவபெருமானின் உருவத்தையோ அல்லது சிவலிங்கத்தையோ நாம் மனதில் நினைத்தபடி பாவனா என்று சொல்லக்கூடிய அந்த பாவனையில் அந்த உருவத்தை நாம் எண்ணிக்கொண்டே நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை உருவேற்ற வேண்டும். ஓம் ரீங் நசி நசி மசி ஸ்வாகா, ஓம் ரீங் நசி நசி மசி ஸ்வாகா என்ற இந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் ஒரு லட்சம் முறை ஏற்ற வேண்டும். நீங்கள் அது ஒரே நாளில் ஏற்றுவீர்களோ அல்லது பதினோரு நாளோ இருபத்தி ஓரு நாளோ உங்களால் இயன்ற அளவில் நீங்கள் தொடர்ந்து இந்த மந்திரத்தை ஒரு லட்சம் முறை ஏற்றி சித்தி செய்து கொண்ட பிறகு நீங்கள் ஒரு பிரம்பு, பெரும்பாலும் அனைவரும் வைத்திருப்பது இந்த கருங்காலி பிரம்பு. ஆக அந்த கருங்காலி பிரம்பிலோ அல்லது நீரிலோ திருநீரிலோ எதில் வேண்டுமானாலும் நாம் இந்த மந்திரத்தை உருவேற்றி பிறருக்கு தோஷங்களை போக்க முடியும். உதாரணத்துக்கு நீங்கள் இந்த மந்திரத்தை பிரம்பில் உருவேற்றி தோஷமுடைய குழந்தையாக இருந்தாலும் பெரியவர்களாக இருந்தாலும் அவர்களின் மீது தலை உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரையும் தடவி பூமியில் ஒரு மூன்று முறை தட்ட வேண்டும். இவ்வாறு நாம் செய்யும் பொழுது அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய எவ்வித தோஷங்களாக இருந்தாலும் சகல தோஷங்களும் ஈஸ்வரனுடைய அருளினால் விலக்கப்படும். அல்லது ஏழு கிணறு நீர் என்று எடுத்து வர சொல்வார்கள். பழைய காலங்களில் அப்படிதான் செய்தோம். தற்போது உங்களுக்கு எந்த நீர் கிடைக்கிறதோ, கிணற்று நீரோ அல்லது தூய நீரோ, ஏதாவது ஒரு நீரை ஒரு கோப்பையில் எரித்து கொண்டு அந்த நீரில் இந்த மந்திரத்தை உருவேற்றி அந்த பாதிக்கப்பட்டவனுடைய நபரின் முகத்தில் ஒரு மூன்று முறை தெளித்து பிறகு விபூதியை இட வேண்டும். அதே நேரத்தில் விபூதியிலும் இந்த மந்திரத்தை உருவேற்றி அவர்களுக்கு விபூதியை பூசிவிடலாம். அல்லது வேப்பிலை என்று சொல்லக்கூடிய மாரியம்மனின் வேப்பிலை, சக்தியினுடைய வேப்பிலையாக இருக்கக்கூடிய அந்த வேப்பிலையிலும் நாம் உருவேற்றி பாதிக்கப்பட்ட குழந்தையாக இருந்தாலும் பெரியவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு வேப்பிலை அடித்து நாம் விட்டால் இவ்வாறு எந்த செயல்கள் வேணாலும் எப்படி வேணாலும் நாம் செய்து கொள்ளலாம். உங்களுக்கு எது எப்படி கிடைக்கிறதோ சமயோதிதம் கருதி நீரினாலோ அல்லது திருநீற்றினாலோ அல்லது அந்த பிரம்பினாலோ உங்களுக்கு வேப்பிலை கிடைத்தாலும் வேப்பிலையாலும் எது எந்த பொருளாக இருந்தாலும் அந்த பொருளில் நாம் கையில் வைத்துக்கொண்டு ஒரு நூற்றி எட்டு முறையாவது இந்த மந்திரத்தை உச்சாடனம் செய்து அவர்களுக்கு விலக்கி விடலாம். இவ்வாறு செய்யும் பொழுது எப்பேற்பட்ட தோஷங்களாக இருந்தாலும் சர்வ தோஷங்களும் சகல தோஷங்களும் விலகி அவர்கள் அன்றிலிருந்து சுகப்படுவார்கள். எவ்வித பேய் பில்லி சூன்யம் கண் திருஷ்டி கொலை எவைகளாக இருந்தாலும் அவைகளை முற்றிலும் விலகிவிடும். இந்த மந்திரத்தை மட்டும் நீங்கள் சிவபெருமானை மனதில் எண்ணி இந்த மந்திரத்தை ஒரு லட்சம் முறை ஏற்றி சித்தி செய்து கொண்டு பிறகு நீங்கள் யாருக்கு வேண்டுமானாலும் நீங்கள் செய்து கொடுக்கலாம். ஆகவே இதை செய்து பயனடைவீர்கள் என்று கூறி மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.